வந்து அவனை கூப்பிடுவோம். அவனை எப்படி கூப்பிடுறதுன்னு தெரியலையே. என்னடா ஏதோ பறவை வருதாம்ல, என்ன பண்ண போகுது இதெல்லாம்? டே பேண்டிட்டு போயிட போகுதுடா. போச்சுடா. நல்ல வேலை எதுவும் பேண்டலன்னு நினைக்கிறேன். இல்லடா, இல்லையே. இதோ பாரு, ஒண்ணு கூட உழுவல. இல்ல இல்லடா, எதுவும் எதுவுமே பண்ணலடா. சரி, ஃபர்ஸ்ட் ஹையர் பண்ணிடுவோம். அவங்கள எப்படி கூப்பிடுறது? ஆ, மெயின்டெனன்ஸு இரநூத்தி அறுபத்தி ரெண்டு ரூபா, இரநூத்தி நாற்பத்தெட்டு ரூபா. இவன் இப்படி எஃபிஷியன்சி எழுவத்தொம்போது பர்சன்ட்டு, தொண்ணூறு பர்சன்ட்டு, தொண்ணூத்தெட்டு, தொண்ணூத்தஞ்சு, தொண்ணூத்தொன்று. இவன் தான் பெஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். கோழியா? டோனி. டேய், அவன் டிக்கெட் விற்கிறவன்டா, அவன் வேணாம்டா. டிக்கெட் நானே கொடுத்துப்பேன். டிக்கெட் டிக்கெட் வச்சு பார்க்குறேன் என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். ரெண்டு பேரும் பண்ணிக்கலாம்டா. அப்படி காமிச்சிச்சா? ஓ, அப்ப டிக்கெட் நான் வித்துக்கிறேன்டா. இவன் சரியா சரி பண்ணுவான்டே. அங்க பாரு, நீதான்டா டிரைவரு. அங்க எப்படி சரி பண்றான் பாரு. இப்ப பாரு, அட்டி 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 போட்டு எப்படி சரி பண்றான் பாரு. சுத்தம் பண்றதுக்கு வேற ஆள். இவன் தான்டா டிரைவரு. அங்க எப்படி சரி பண்றான் பாரு. அவ்வளவுதான், வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரங்கள் அடிய பாருங்க. ஆஹ் அதுக்கு தானே துட்டு கொடுக்குறோம். பெயிண்ட் எப்படியோ மாத்திர மாரி வச்சிருந்தாங்கடா. Change colour.
இதை அடிப்பான் இரு. ஐயா ஐயா இரு, கஸ்டமர் வந்துட்டாங்க, உள்ள அனுப்பிடுவோம். டே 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 பேண்டு வைக்குதுடா அது. ஐயா ஐயா சரி, கடை திறக்கும் போது தான் எல்லா வேலையை கட்டுது. கடை திறந்த உடனே பேண்டுதுடா, அது வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்குடா. ரைட்டு, உள்ள அங்கங்க ஒயிட் கலர்ல எஃபெக்ட் ஆட் பண்ணியிருக்கோம் மேடம். புதுசான புதுசா எஃபெக்ட் தொட்டு பாருங்க போய். ஆஹா, இவனுக்கு இது வேணாமோ? Six hours adult. வேற யாரும் வரலையே. இது வேற பெயிண்ட் வச்சிருக்கு. அவன் மெயின் அவன் சரி பண்றத மட்டும். வேற எங்கேயாச்சும் பெயிண்ட் வச்சிருக்கா? இந்த ஒரு பார்ப்போம். பேசிக் டாய்லெட் இருக்கு. வந்துட்டேன் மேடம். சிக்ஸ் அது எவ்வளோ பணம் இருக்கோ அப்போ நம்மள்ட்ட? Six hours teen slide pass. Customers அலைமோதி கொண்டு வருகிறார்கள். Six hours teen slide pass. Welcome to Bingo Park. உங்களுக்கு ஸ்லைடு பாஸ். அந்த ஸ்லைடு இருக்குல்ல, அந்த ஏரியாவுக்கு சுத்திக்கிட்டு வராங்கல்ல, அதுக்கு பாஸ் வாங்கினாதான் அதை யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா நார்மலா இறங்கி தான் ஏறணும், யூஸ் பண்ண முடியாது. அந்த மாரி இன்னும் அவங்க வைக்கல. நான் உன்கிட்ட பேசிக்கிட்டே தப்பான டிக்கெட்டை கொடுத்துட்டேன். ஒருத்தவன் தானே, நம்ம போய் ஒரு ஃப்ளையர் ஒன்று போட்டான்னா சரியா போயிடும்.
அவனே வரான் பாரு. சார் நீங்க வரீங்களா? ஏய் இது ஃபுல்லா இருந்தா வராதுன்னு நினைக்கிறேன்டா. இப்ப பார்க்ல பத்துக்கு பத்து இருக்காங்கல்ல, பதிமூணுக்கு பதிமூணு, அதனால இருந்தா வரமாட்டேங்கிறாங்க. இங்க பாரு நாத்தம் பிடிச்சவா. ஓ இவன் மேல நாத்தம் வரலையா? Sorry madam. பையன் ஒருத்தன் இருந்தான், அவனை சரி பண்ணிட்டேன். இதுவா லோ ஜூபிட்டர்? ஓ சின்ன ஸ்விம்மிங் பூலோ. வாட்டர் கன் வச்சு லவ் ஸ்ப்ரெட் பண்ணுமாம்ல. ஏ இவ ஆடுறாடா. மஸ்டர்ட் இந்தாங்க சார். விழுந்துட்டான். சரி வைப்போம். இதை எங்க வைக்கிறது? இடமே இல்லையா. இங்க வச்சாச்சு. ஆ வைக்கிறத மட்டும் நான் தான்டா வைக்கணும். லெமன் வாங்கிட்டு போய் அங்கே ஸ்டாக் பண்ணணும். சார் லெமன் சோடா போட்டிருக்கோம் புதுசா. குப்பை தொட்டி ஃபுல்லாகிட்டு.
அது ஜீ ஜீரோ பண்ணாதான் ஏதாச்சும் ஆகும் போல. ஒரு lemon soda. I want lemonade. இந்தாங்க. வெளியில வேறயா? இல்லடா, ஏன்டா குழப்பி விடுற? ஹாட்டாக் வாங்க தான் வந்திருக்காங்க. மஸ்டர்ட் Hot dog வேற ரீஸ்டாக் பண்ணணும்.
Yes. Welcome to Kmart.
ஆள் வந்துட்டாங்க. வந்துட்டேன் மேடம், இப்பதான் வந்தாங்க.
Uh-huh.
Fourteen slide pass. இந்த கவுண்டா எயிட் ஹவர்ஸ். உங்களை மாரி ஆளுங்க தான் மேடம் இங்கே இதுக்கு வேணும்.
Uh-huh.
Four hours teen slide pass.
Mm-hmm.
அக்கா பயப்படாதீங்க, உள்ள போங்க. தண்ணி தள்ளி விட்டுருக்குறா. சார் உங்களுக்கு என்ன வேணும்? வந்துட்டேன் மேடம். லெமனேடு வேற. ஓகே, வேற கெச்சப் ஒரு நிமிஷம் மேடம். உங்களுக்கு உங்களுக்கு கெச்சப்பா? அப்புறம் உங்களுக்கு six hours theme park. Okay. உங்களுக்கு madam four hours adult light park. Sir நீங்கள் வரீங்களா? கிங்கு இன்னும் ரெண்டு பேர் வேணும். போரிங்கா? வாங்க வாங்க வாங்க. ஆ இது எப்படா இது வந்து விழுந்துச்சு? ஏன்னா இங்கே ஆள் வந்தாங்க, அண்ணன் வரவே இல்லை. திருப்பி எப்படா அதுக்குள்ள போவா? இப்பதான்டா கொடுத்துட்டே வந்தேன். டயம் ஆயிடுச்சுன்னு வர மாட்டேங்கிறாங்க. அஞ்சரை ஆக போதில்ல. இங்க வேற குப்பை தொட்டி வச்சு குப்பையை வெளில போட்டு போறாங்க. நீங்கெல்லாம் என்ன பண்றது? ஐயோ, தண்ணி ஒரு பக்கம் போகுது, இவன் ஒரு பக்கம் போறான். அங்கேயே கீழே போட்டுட்டேன். சரி அதில் தூக்கி போட்டுடலாம் அப்படின்னு நினைச்சேன். முடிஞ்சிருச்சு. ஏய் வாங்கிட்டு சாப்பிட்டு போடா போடா. ஒரு ஆட்டாக்கு வேஸ்டா வேற போயிடுச்சு. சாப்பிட முடியலடா.
இது எப்ப இந்த இடத்துலலாம் பெயிண்ட் வச்சுன்னு தெரியல.
So I keep my mouth shut and I listen. Afraid I lose you if I didn't. Can we find what we're missing and compromise?